maarsmedia நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
எனது அன்பான மிதுன ராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாத ராசி பலன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம், அப்பா எட்டாம் மாசம், ஏழு மாசம் ஓடி போச்சு. சரி, ஏழு மாசத்துல என்ன பண்ணோம்? ஒன்றும் இல்லை, ஏதோ ஆசேஜ் போயின்னு இருக்கு, ரைட், பரவாயில்ல. எல்லாத்தையும் நீங்க எப்படி தெரியுமா அறிவுத்திறன் மூலமா சமாளிக்கிறீங்க. அதான் உங்களோட பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. மைனஸ் பாயிண்ட் என்னன்னா, இந்த நான் தான் அப்படிங்கிற எண்ணம் மட்டும்தான் உங்ககிட்ட அதிகமா இருக்கு. அதை மட்டும் நீங்க கொஞ்சம் அப்படி அவாய்ட் பண்ணீங்கன்னா அற்புதமான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். ஏன்னா நீங்க உபயராசியை சேர்ந்தவர்கள். அப்போ உபயராசி அப்படிங்கும்போது அவங்களுக்கு இல்வாழ்க்கை அப்படி ஒரு பிளஸ் ஆர் மைனஸாக தான் இருக்கும். ஏன் அப்படின்னா அவங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக களத்திராதிபதி குரு பகவான். குரு பகவான் அப்படிங்கும்போது ஞானம் ஞானம் அதிகமாக இருக்கும். அப்ப கண்டிப்பா அறிவு ஞானம் ரெண்டுமே ஒன்று தான். ஆனா இதுக்கு ஒன்று அதுக்கு ஒன்று சளைச்சதே கிடையாது. அப்படி இருக்கும்போது தான் இல்வாழ்க்கை கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும். அந்த மிதுன ராசி அன்பர்களுக்கே சாதாரணமாக அந்த தாமரை இலை தண்ணீர் மாதிரி தான் இருப்பாங்க. எல்லாம் குழந்தை பாக்கியம் எல்லாமே இருக்கும். ஆனால் கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும். ஏன்னா இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி அதிபதி பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். கண்டிப்பா குழந்தைகள்லாம் நல்லபடியான ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும் எல்லாமே. ஆனா களத்திரம்னு வரும்போது வாழ்க்கை துணை கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் அனு அனுசரிச்சு போறது தான் நல்லது. அந்த வகையில இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது உங்கள் ராசிநாதனும் சுகாதிபதியுமான புத பகவான் ஜென்மராசியில இருக்கார். சூப்பர், எல்லாத்தையும் சவாலே சமாளி பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனா ரெண்டு நாள் தான் அவருக்கு அப்புறம் மூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் அவர் எங்க வர்றாருன்னா உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானம் அழைக்கப்படக்கூடிய ரெண்டாம் இடத்துக்கு வந்துடுறது. ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன்கள். ஏன்னா புதன் வந்து ரெண்டாம் இடத்துல இருந்தாருனாலே அறிவுத்திறன் மூலமா எல்லாத்தையும் சாதிச்சுக்கலாம். எல்லாத்தையும். ஆமா, கல் கல்வி இருந்தாலே செல்வம் ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். என்ன முன்னாடி வந்து கல்வியா செல்வமா வீரமானலாம் பாட்டெல்லாம் பாடி அது ஒரு இதெல்லாம் போயின்னு இருந்தது. அதான் இப்போ அதெல்லாம் கிடையாது. நீ எவ்வளவுக்கு எவ்வளவு படிக்கிறியோ என்ன அந்த அறிவு வந்துடுச்சோ அதன் மூலமா செல்வம் ஆட்டோமேட்டிக்கா வரும். இந்த ரெண்டும் வந்தோடனே வீரம் ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். என்ன அப்ப நம்ம எல்லாத்துலேயும் சாதனை பண்றக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். அப்ப இந்த ஜென்மராசியில வரக்கூடிய, அதாவது தனவாக்கு குடும்பஸ்தானத்துல வரக்கூடிய புத பகவான் உங்களுக்கு சில விதங்களில் வருமானத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். ரொம்ப நாளா எதிர்பார்க்கிற அந்த கோரிக்கைகள்லாம் நிறைவேறும். உத்தியோகத்துல படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் அற்புதமான ஒரு படிப்பு. வாக்கு வாக்கு சுத்தம் கண்டிப்பா இருக்கும். நல்லா படிக்கிறது. ஏன்னா நாக்கு தாங்க வாக்கு, புரியுதா? அதனால தான் நாக்குன்னு வச்சான். வாக்கு வாக்குங்கிறது தான் நாக்கு. அப்ப இந்த நாக்கு சுத்தம் இருந்தாலே வாக்கு சுத்தம் கண்டிப்பா கிடைச்சிடும். மற்றபடி குடும்பத்துக்கு தேவையானதெல்லாம் வாங்கி போடக்கூடிய ஒரு வாய்ப்புகள் நல்லபடியா இருக்கும். எழுத்து மற்றும் அச்சுத்துறையில் இருக்கும் அன்பர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கண்டிப்பாக வந்து சேரும். அடுத்தபடியாக இருபத்தி ஐந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இந்த புத பகவான் எங்க வராருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட சகாயஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய மூன்றாம் இடத்தில் வந்து கேதுவுடன் இணைகிறார். அப்ப புதன் கேது இணையிறது பரவாயில்லைங்க. ஏன்னா அறிவுத்திறனும் ஞானக்காரகனும் ரெண்டு பேரும் சேர்றது நல்லது. ஏன்னா இப்பதான் ஞானம் விருத்தி அடையும். ஞானம் அப்படிங்கிறது என்னன்னா நம்ம ஒரு விஷயத்துல தோக்கக்கூடாது, கரெக்டா? அதே சமயம் நாம எந்த விஷயத்துல மோதுறோம் அப்படிங்கிறது அறிவு வேணும், புரியுதா? அந்த யார்கிட்ட மோதுறோம், யார்கிட்ட பேசுறோம், யார்கிட்ட பழகுறோம் அப்படிங்கிறதெல்லாம் அந்த கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த கேது பகவான் கொடுப்பார் ஞானத்தின் மூலமாக. அதி அற்புதமான ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். படிக்கிற குழந்தைகள்லாம் ஒரு நல்லா படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள், இளைய உடன் பிறப்புகள் அனுகூலமாக இருப்பார்கள். அவர்களின் மூலமாக இருந்து வந்த மனக்கிலேசங்கள் கண்டிப்பாக குறையும். அடுத்தபடி ஐந்து பன்னிரெண்டு கூடிய அதிபதி சுக்கிர பகவான். அவர் எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ஜென்மராசியில இருக்கார். ஜென்மராசியில குரு பகவான் இருந்தா கூட இந்த ஜென்மராசியில சுக்கிர பகவான் இருக்கிறது மனசுல ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். குருவின் மூலமாக சில குழப்பங்கள் இருந்தாலும் சுக்கிரன் மூலமாக சந்தோஷம் இருக்கும். பொழுதுபோக்கு அம்சங்கள், விலை உயர்ந்த பொருட்கள் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக நல்லபடியா ஒரு அமையும். குழந்தைகளின் மூலமா மனசுல ஒரு சந்தோஷம் இருக்கும். குழந்தைகளுக்காக சில செலவுகளை மேற்கொள்வீர்கள். எதிர்பாராத சில பயண வாய்ப்புகள் உங்களுக்கு அற்புதமாக நிறைவேறும். இருபத்தி ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இந்த சுக்கிர பகவான் இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ ஒரு தனவரவுல ஏற்றம் அடையும், தனவரவு ஏற்றம் அடையும். அதேமாரி வாக்குறுதிகள் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நிறைவேற்றக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு தேடி வரும். குடும்பத்துக்கு என்னென்ன முக்கியமான தேவைகளோ அதெல்லாம் அற்புதமாக செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். கோவில் திருப்பணிகளில் ஈடுபட்டு வெற்றி அடைவீர்கள். அதேமாரி குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு அற்புதமாக நிறைவேறும். ஆறு பதினொன்று கடையாதிபதி செவ்வாய் பகவான் சுகஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய நாலாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷம். உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகளை முறியடித்து வெற்றி காண்பீர்கள். ஏன்னா கேந்திரஸ்தானம், கேந்திரஸ்தானத்துல இந்த செவ்வாய் உட்கார்றது ரொம்ப விசேஷம், ரொம்ப அற்புதம். பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். வீடு மனை வாகனம் வாங்க போட்ட திட்டம் வெற்றி அடையும். சீருடை பணியாளர்களாகிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலை பார்க்கும் இனிய அன்பர்களுக்கு எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு அருமையாக மிக அருமையாக வந்து சேரும். அடுத்தபடியா சகாயாதிபதி சூரிய பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய இரண்டாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷம். ஏன்னா ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது உங்களோட முயற்சிகளின் மூலமாக ஒரு வருமானத்தை கொடுப்பார். அதேமாரி உடன்பிறப்புகள் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பார்கள். எடுக்கும் காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் நீண்ட நாட்களாக இருந்து வந்த சில பிரச்சனைகள் அற்புதமாக தீரும். மனதில் ஒருவித சந்தோஷம் கிடைக்கும். பதினேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இந்த சூரிய பகவான் மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய சகாயஸ்தானத்திற்கு வருவது சிறப்பு என்றாலும் கூடவே அங்க கேது பகவான் இருப்பதால் சிறிய அளவில் குழப்பங்கள் உண்டாகி அந்த முயற்சிகள் வெற்றியடையும். உடன் பிறப்புகளின் மூலம் சில குழப்பங்கள் இருந்தாலும் சந்தோஷத்திற்கு குறைவில்லை.
ஏழு பத்து குடை அதிபதி குரு பகவான் ஜென்ம ராசியில் உள்ளார். அதனால தான் கொஞ்சம் குழப்பம் இருந்துகிட்டே இருக்கு, டென்ஷன் ஏதாவது ஒரு வகையில் ஒன்று அலைச்சல் இருக்குது, திருச்சல் இருக்குது, இல்லைன்னா உத்தியோகத்தில் குழப்பம், தொழில் வியாபாரத்தில் கொஞ்சம் குழப்பம், இந்த மாதிரிலாம் இருக்குது. வாழ்க்கை துணை மூலமாக சின்ன குழப்பங்கள், தொழிலில் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் குழப்பம் இருக்குது. ஆனாலும் குரு பகவானின் பார்வைன்னு பார்த்தீங்கன்னா சூப்பர். ஸ்தான பலம் இல்லை அப்படின்னாலும் பார்வை பலம் அற்புதமாக இருக்குது. ஐந்தாம் பார்வை ஐந்தாம் இடத்தை பார்க்கறது ரொம்ப விசேஷம். குழந்தைகள் ஆதரவாக இருப்பா. உத்தியோகத்தில் கடுமையான அலைச்சல், எவ்வளோ வேலைகள் இருந்தாலும் அந்த வேலையெல்லாம் முடிஞ்சு வீட்டுக்கு வரும்போது அந்த குழந்தைகளோட முகத்தை பார்த்து, குழந்தைகளோட பேசுகிற பேச்சுகளை பார்த்து சந்தோஷப்படுறது பெரிய பாக்கியம். அந்த வகையில் உங்களுக்கு குருவின் பார்வை பலம் பக்க பலமாக அமையும். அடுத்தபடி ஏழாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்க்குற களத்திரம் பரவாயில்லை, உங்களுக்கு வாழ்க்கை துணை ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிட்டு அண்டர்ஸ்டாண்டிங்காக இருப்பாங்க. அடுத்தபடியாக ஒன்பதாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால பாக்கியத்தை அனுபவிக்கக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். தந்தையார் ஆதரவு தந்தையார் ஆதரவாக இருப்பார். அடுத்தபடியாக எட்டு ஒன்பது குடைய அதிபதி சனீஸ்வர பகவான் ஜீவனஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய பத்தாம் இடத்துல இருக்கிறது நம்மள விசேஷம், திக்பலம். ஆனா என்ன, வக்ரம் அடைஞ்சு இருக்கார். வக்ரம் அடைந்து இருக்கார் அப்படிங்கும் போதே நீங்க உத்தியோகத்துல கொஞ்சம் கடுமையா போராடுற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா வேலை பளு அதிகமா இருக்கும். ஏன்னா ஆயுஸ்தானத்தை அதிபதி பாக்கிய அதிபதி. இந்த ஆள் இவ்வளவு வேலை செஞ்சா எப்படி பார்க்கலாமே, என்னமோ அறிவு அறிவுங்கிறாரு, என்னதான் பண்றா பார்க்கலாம் அப்படின்னு சில வேலைகளை கொடுப்பார். யாரு? சனீஸ்வர பகவான். நீங்க புத பகவான் உதவியோட அற்புதமா முடிக்கிறதுனால சனீஸ்வர பகவான் கடாட்சம் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். எப்பவுமே நிறைய பேருக்கு சனியின் பார்வை கொடியது அப்படி இப்படின்னு சொல்றாங்க. கிடையாதுங்க. சனியோட ஏன் நீங்க பாக்குறீங்க, எதுக்குங்க பார்க்கணும் சொல்லுங்க? ஒருத்தர் ஒருத்தர் எதுக்கு பார்க்கணும்? இப்ப எல்லாம் புருஷ மண்டாட்டி பார்க்கறதே சண்டை வந்துடுறது. பார்த்து பேசினாலே சண்டை வருது, பார்க்காம பேசினா தான் கரெக்டா இருக்கு. அப்படி இருக்கிற பட் இந்த உலகம் அப்படி இருக்கும்போது நீங்க ஏன் சனியோட பார்வையை பாக்குறீங்க? நீங்க ஏன் சனீஸ்வர பகவானை பாக்குறீங்க? பார்க்க வேண்டிய அவசியமே இல்லையே. கரெக்டா? சனி பகவானோட காரகத்துவம் என்ன? நீங்க உழைச்சா வெற்றியை கொடுப்பார், நீங்க உழைச்சிட்டு போங்க, அவ்வளவுதான். சனீஸ்வர பகவானோட கடாட்சம் கண்டிப்பா கிடைக்கும். அருள் தாங்க வேணும். எல்லா கிரகங்களும் நல்ல கிரகங்கள் தான், எந்த கிரகங்களும் கெட்ட கிரகங்கள்லாம் கிடையாது. நம்ம பிரிச்சுட்டு இருக்கோம் அசுப கிரகங்கள் சுப கிரகங்கள்னு. எல்லாம் அவங்கவங்க வேலைகளை அவங்கவங்க கரெக்டாக பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம தான் பண்றது இல்லை. அதனால தான் நம்ம பிரச்சனையில மாட்டின்னு இருக்கோம். அவங்களுக்கே ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்தது. கரெக்டாக? தேவர்களுக்கு கிரகங்களுக்கே ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்தது. அந்த வகையில நம்மெல்லாம் எவ்வளோ தேவையில்ல, ஏதோ பகவானோட சரண்டர் அடையதுனால நம்ம ஏதோ சமாளிக்கிறோம். கரெக்டா? அந்த வகையில உங்களுக்கு ஆயுஸ்தானாதிபதி அதி அதிபதியுமான பாக்யாதிபதியுமான சனீஸ்வர பகவான் உங்களோட ஜீவனஸ்தானத்துல வக்கரகதி அடையாதனால உத்தியோகத்துல கொஞ்சம் வேலைபளு இருந்தாலும் அற்புதமாக செய்யுங்கள், வெற்றி கிடைக்கும். தொழில் வியாபாரம் பரவாயில்லைங்க, ஓரளவுக்கு அசச் நல்லபடியாக போகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குங்க. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. அதுவும் மூத்த வயதை சேர்ந்தவர்கள் நம்ம கண்டிப்பாக மருத்துவ செலவுகள்லாம் இருக்கும், அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக எடுத்துக்கிறது நல்லதுங்க. அடுத்தபடியாக ராகு.
கிரகங்கள், சர்ப்ப கிரகங்கள் என்று அழைக்கப்படக்கூடிய ராகு பகவான் பாக்கியஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய ஒன்பதாம் இடத்துல குருவோட பார்வையை வாங்குறார். ஸோ பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு பாக்கியம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. அடுத்தபடியாக வெளியூர் இல்லைன்னா வெளிநாட்டு பயணங்கள், இந்த குழந்தைகளுக்கெல்லாம் உத்தியோகம் நிமித்தமாக வெளியூர் போகணும், இல்லை வெளிநாடு போய் படிக்கணும், உத்தியோகம் பார்க்கணும், ஏதாவது நினைக்கணும்னா கண்டிப்பாக அந்த பாக்கியங்கள்லாம் கண்டிப்பாக கிடைக்குங்க. அற்புதமாக முயற்சிகளை மேற்கொள்ளுங்க, வெற்றிகள் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். அடுத்தபடியாக கேது பகவான் ஞானக்காரகன் உங்களுடைய சகாயஸ்தானத்தில் இருக்கார். முயற்சிகளை முடுக்கி விடணும், வேற ஒன்றும் இல்லை. முயற்சிகளை நம்ம எடுத்துக்கிட்டே இருக்கணும். இதில் ஒரு பத்து முயற்சியில் ஒரு மூணு முயற்சி கெட்டு போச்சு, ஒன்றும் வேலை நடக்கலை அப்படின்னா மனம் தளர்ந்துடக்கூடாது. நம்ம மீதி இருக்கிறத நம்ம பண்ணி ஜெயிக்கணும். அந்த மாதிரிலாம் ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக நம்ம ஏற்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா வெற்றிகள் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்குங்க. கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். மாதம் முழுவதும் ஓம் ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரரே போற்றி, ஓம் ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரரே போற்றி. புதன் ஸ்தலம் மதுரை மீனாட்சி அம்மை, அற்புதமான கோவில். மிதுன ராசிக்கே அது ரொம்ப விசேஷமானது. நீங்கள் போயிட்டு மிதுன ராசி மிதுன லக்னம் இவாளுக்கெல்லாம் ரொம்ப விசேஷம். அதேமாரி புத பகவான், புத பகவான் வந்து நீச்சமடைந்தாலும் அந்த மீனாட்சி அம்மன் கோயில் போயிட்டு வர்றது நல்லது. புத பகவான் உச்சமடைந்தாலும் ஆட்சி அமைச்சாலும் போயிட்டு வர்றது நல்லது. ஏன்னா அப்போ தான் எல்லாமே ப்ளஸ்ஸாக கிடைக்கும். கரெக்டாக? அப்போ இந்த ஓம் ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வராய நமக, ஓம் ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரரே போற்றி, இதை நூற்றி எட்டு தடவை சொல்கிறதுனால கண்டிப்பாக உங்கள் மனசில் இருக்கிற கவலைகள் தீரும். நீங்கள் உங்களோட அறிவுத்திறன் விருத்தி அடையும். நீங்கள் எடுக்கிற காரியங்கள் சிறப்பாக அமையும். பரிகாரமாக வேற என்ன பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக வியாழக்கிழமைகளில் நவ கிரகங்களில் உள்ள தனக்காரகர் புத்திரக்காரகர் என்று அழைக்கப்படக்கூடிய குரு பகவானிற்கு நெய் தீபமேற்றி குரு பகவான் காயத்ரி ஓம் ரிஷப துவஜாய வித்மகே குருணிஹஸ்தாய தீமகி தன்னோ பிரகஸ்பதி பிரச்சோதயாத் அப்படின்னு ஒரு பதினோரு தடவை சொல்லிட்டு நெய் தீபம் போட்டு வாங்கோ. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக நவ கிரகங்களில் உள்ள ஆயுள்காரகன் என்று அழைக்கப்படக்கூடிய சனீஸ்வர பகவானிற்கு சனிக்கிழமைகளில் ஏழு தீபமேற்றி சனி கவச்சம் பாடி சனி பகவானின் காயத்ரி ஓம் காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரச்சோதயாத் ஒரு பதினோரு தடவை சொல்லிட்டு அப்படி கும்பிட்டுட்டு வாங்க. நவகிரகங்களில் சனீஸ்வர பகவான் அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உங்கள் மனக்கிலேசங்கள் தீரும், மனச்சங்கடங்கள் தீரும், மனசுல ஒரு சந்தோஷம் கிடைக்கும், உத்வேகம் அதிகமாகும். நீங்கள் எடுக்கிற காரியங்கள் சிறப்பாக அமையும். ஆக இந்த சிறு பரிகாரத்தின் மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் அதி அற்புதமான ஒரு மாதமாக உங்களுக்கு கண்டிப்பாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.